யஜுர்வேத ஆவணி மாத சிம்ம மாசப்பிறப்பு விஷ்ணுபதி கால தர்ப்பணம் நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஸ்திரவாசனம் முதலில் ஆச்சமனம் ஓம் அச்சுதா நமக ஓம் எமாம் ஓம் கோவிந்தாய எண்ணம அங்கவந்தனம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷாம் பத்மநாபம் தாமோதராம் ஒரு மூணு பில்லு பவித்திரத்தை எடுத்துட்டு मन्त्रमुदन् मोदरविरलिल्लो ॐ हृद्या स्म हव्यै नमसोपसत्य मित्रं देवं मित्रदेव यन्नोऽस्तु अनूरार्हविषावर्दयन्तः सतञ्जीवेम सरदश वीरा दीर्घायुष्यमस्तु पवित्र पोट्कोङ्गो ஒரு மூணு கட்டதர்பங்களை எடுத்துட்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் தர்பேஷாசீனகம் எடுத்து கையை தொடச்சிக்கோங்கோ கையரம்பிக்கோங்கோ திரும்பவும் ஒரு மூணு கட்ட தர்பத்தை எடுத்துட்டு பவித்திரத்து விரலோடு சேர்த்து மடித்து வச்சுக்கணும் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக்கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்யேத் சர்வவிக்னோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோம் புவாம் ஓகும் சுவஹாம் ஓம் மகாம் ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसः अमृतं ब्रह्मां भोर्भुवत्सुवरोम् ॐ सङ्कल्पं ममोभातं समस्तं दुरितक्षयद्वारां श्री परमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिवां यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्यम् अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणां समुभार्जितं श्रीराम स्मरणेनैव व्यपोहति न संशयः श्रीरामां रामरामां तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गो गो अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे वैवस्वत वैवश्वथमन्बन्तरेम् अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्बीभे भारतवरुषे भरदखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिहे प्रभवादी षष्टि संवत्सराणां मध्ये क्रोधिनामसंवत्सरे दक्षिणायने वर्षऋथौ सिंहमासे शुक्लपक्षे अद्य त्रयोदश्यां पुण्यतिथौ स्थिरवासर युक्तायां पूर्वाषाढां नक्षत्रं युक्तायां प्रीति காலை பத்து இருபத்தி ஏழு மணி வரை பிறகு ஆயுஷ்மான நாமயோக யுக்தாம் கௌலவநாமகரண யுக்தாம் ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாம் அசாம் வர்த்தமானாம் திரையோதாம் புண்ணியதிதோ பிராச்சீனாவீதி செய்து கொள்ளவும் தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கொள்ளவும் கோத்ரானாம் தந்தையார் பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் மசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்ல வேண்டும் மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்ல வேண்டும் பிதாமகி பிது பிதாமகி பிதுஹோ நாம் தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக் கொள்ளுவோம் கோத்ரா அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா अम्मावल्ता पेरें शर्मणां वसुरुद्र आदित्य स्वरूपानाम् अस्मद् सपत्नीह मातामह मातुपितामह मातुः प्रपितामहानां उभयवंशपितॄणाम् अक्षय्य तृप्त्यर्थं सिंहरवि सङ्क्रमण விஷ்ணுபதி புண்ணியகாலே தர்ஷஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேன அத்தியகரிஷ்யே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குளவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்து கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதபித்தரஹா சோமியா கம்பீரை பதிபி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரையிஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆாகயாமி மறுத்து போட்டுருங்கோ சில தர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் ஜின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோடம் பித்ரோ பயஸ்த்வா யகம் அஸ்மின்ன சீதந்துமே பிதரஹாம் சோமியாஹாம் பிதாமகாஹா பிரபிதாமகாச்சம் அனுகை சக வர்க்கய பித்ரூணாம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்யமா பிதரஹாம் சோம்யாசகாம் அசும் யுஹோ அபிராம் ருதக்யாம் తేనోబంధు పితరోహవ గోత్రత సులికంగో గోత్రాం అప్పాపేరులికి గో శర్మణ వసు పితృం నమస్తర్పయామి మరిచి ఉడుంగో జల జల్ జలతో మరిచి ఉడుంగో మంగిరసోనహం పితరహం నభగ్వాహం అదర్భానహం ப்கவகா சோமியாசம் தாம்போ யா அபிபிரே சௌமனசே சாமோ சொலிக்குங்கோ கோ அப்பாபேர சொல்லிக்குங்கோணாம் வசுரூபூன் சுதாநீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसहां सोम्यासहाम् अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्मणः வசுரூபம் பித்ரூணா நமஸ்தர்ப்பயாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகிம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான तातापेरसुलिगिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदा नमः पितामहेभ्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः प्रवितामहेभ्यः स्वदा नमः अक्षन्पितरः गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं सुदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिकिङ्गो गोत्रान् ताताभिरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवहा மாதவீர்ன சந்தோஷீத்துலி கங்கோ கொள்ளுதாத்தாபேசுலி கங்கோர்மணா ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்பதோஷி மதுமது பாஜ மதுஅஸ் நிதா கோத்துங்கோ கோ கொள்ளுதாத்தபேர்சுலிகங்கோம்மதித்தரூபம் பிரப்தமஸ் சுத நமஸ்தீ மதுமனஸ்தூ மாதீபவன் நோத்தானோத்துலிகங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ஆதித்ய ரூபானம் பிரவிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா அம்மாவோடய பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕೋತ್ರ ಅಮ್ನಾವಳಪೇರಸುಲಿಂಗೋ ನಾಂಹಿ ವಸು ಮಾತೃಸ್ವಾನರ್ಪೆಯಮ ಪಾಟೀಕರ್ಪಣ ಪಿಹೀ ಗೋತ್ರಸುಲಿಂಗೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೈರಸುಲಿಕೋ ನಾಂಹಿ ರುದ್ರರೂ ಪಿತ್ತಮಹ ಸ್ವಮಸ್ತರ್ಪೆಯೀ గోత్రసలుంగ గోత్రులుంగో నాం రుద్రూపా పితామహే స్వతమస్తర్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరస్ులకంగో నాం నీ రుద్రూపా పితామహీస్ ననమస్తర్పయామీ కొళ్ళు పాటికతర్పణం ప్రపితామహీ గోత్రత సులికంగ గోత్రా கொல்லு பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரா கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திராக கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதா மகிஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்கங்கோத்தா பாட்டி பேரை பேரசொலிக்கங்கோ நாம் நீஹி நமஸ்தர்பயாமி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசுலிக்கங்கோத்திரா பாட்டியோட பேரை நாம் நீஹி பேரரசலிக்கங்கோநாம் நீகி வசுரூபா நமஸ்தர்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமி ஸ்வத நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி பாட்டி கோத்திரத சொல்லிக்கொங்கோத்திரா அப்பாவோடய பாட்டிபேர சொல்லிக்கங்கோ நாம்நீஹி ருத்ரூபா பிதூ பிதாமகிஸ்வதானமஸ்தர்ப்பய்யாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீ ஆதித்தரூபா பிது பிரபிதாமீ சதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்கோத்திரா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கங்கோ அப்பாவின் கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமஹி பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி மாதா மகவர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீரை சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான மாதோ பிதாமகான் स्वातानमस्तर्पयाभी अम्मा उड़ा पाऊड़ा गोत्र तो सुनिकंगो गोत्रानाम अम्मा उड़िये ताता बेरे सुनिकंगो शर्मनाहन रुद्रोबाण मातुहो पितामहान सदा नमस्तर्पयाभी गोत्र तो सुनिकंगो गोत्रानाम अम्मा विन ताता बेरे सुनिकंगो शर्मनाहन ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொலுக்கிங்க கோத்தாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத சொல்லுக்கியங்க கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் మాతామహి మూడు దరవే తర్పణం గోత్రదసలుంగ గోత్రా అమ్మావడ అమ్మా పేరు సులుంగో నా అసురూపా మాతామహీ స్వదా నమస్తర్పయామి గోత్రసల్క్యంగ గోత్రా అమ్మావి అమ్మా పేరుసుక్యంగో నాంనీ అసురూపా మాతామహీ స్వదానమస్తర్పయామీ గోత్రదస్ల్క్యంగ గోత్రా அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாதுப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் பேர்சுல் நீ ஆதித்தூபா மாத பிரபிதமீ சுவ நமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஞாதா ஜாதாத வர்க்வாய ஞாதா ஜாத வர்க பித்தூன சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பிதரோணஸ்வதானமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி புனல இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மியம் தோோரயிஞ்சீர்வம் சதசாரதஞ்சம் அஸ்மத் கூர்வயாஸ்தானே எல்ல மறிச்சு கூர்ச்சமேலே போட்டுருங்கோ க்ஷோபான் க்ஷேமா புனராமன தாம்பாளத்தை தாம்பாலத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்தோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து ಅನ ಕೂರ್ಷತ ಪರಿಚದಕ್ಕೆ ಅப்புறಂ ಅದ ನುನಿ ಕೆಳ ಇರಕಬಹುದು ಮೇಲೇಂದ ನುನಿ ವಳಿಯ ಜಲ ಬಂದ ತಾಂಬಾಲತ ಬೆಳನ ಮಂತ್ರಂ ಏಶಾಂ ನಮಾತ ನಪಿಥಾ ನಪ್ರಾದಾ ನಬಂಧೋ ನान्यಗೋத்ரேನೇ ತೇ ಸರ್ವೇ ತೃಪ್ತಿมายಾಂ ತೋ ಮಯೋ ಉದ್ರಷ್ಟೈಹ ಕುಶೋದಹೈಹ ತೃತ್ಯದ ತ್ರುಕ್ತ್ಯದ ತೃಪ್ತ್ಯತಾ ಪೂನಲ வளம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பி திலதர்ப நாக்கியம் கர்மவோம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழேடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனமஹ ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம பிரம்மயம் செய்ய வேண்டும்